ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ அழுத காலங்கள் எல்லாம் போதும். என் குழந்தைக்கான வெற்றி விடியலை உன் varahi இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையினுடைய கஷ்டங்கள் இன்றோடு முடியப் போகின்றது. இதை உணர்ந்த உன் varahi உன்னிடத்தில் உடனடியாக இதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்துள்ளேன். என் குழந்தையே, உனக்கு வந்திருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சர்வ சாதாரணமான பிரச்சனைகள் கிடையாது. யாருக்கும் வந்துவிடாத பிரச்சனைகள், யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத பிரச்சனைகள். உன்னிடத்தில் வேறு யாரேனும் இருந்திருந்தால் இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு வெளியில் வந்து இருப்பார்களா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். ஆனால் என் குழந்தை, உனக்கு இதிலிருந்து மீண்டு வருவதற்கான மன தைரியத்தையும் மன வலிமையும் உன் varahi உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இதை ஒரு நாளும் உன்னால் மறுக்க முடியாது, இல்லை என்று உன்னால் சொல்லிவிடவும் முடியாது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ யோசிக்கும் முன்னே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நான் கொடுத்திருக்கின்றேன். எத்தனை எத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்தாய். நீ வாழ வேண்டும் என்று நினைத்ததனால் இந்த varahi உன்னோடு பயணித்தேன். ஒருவேளை முடியாது என்று நீ அன்றே எண்ணி இருந்தால் உன் varahi உன்னை விட்டு விலகி இருப்பேன். ஏனென்றால் தைரியமும் நம்பிக்கையும் கொண்ட குழந்தைகளோடு இந்த varahi எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இந்த varahi நிலைத்து நிற்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதனால் உனக்குள் ஒருவேளை தைரியம் சற்று குறைகிறது என்றால் உடனே அதனை நீ வளர்த்துக்கொள். துணிச்சலும் தைரியமும் உள்ளவனுக்கு varahi என்றென்றும் துணை. அது உனக்குள் வேண்டும் என்று நீ நினைத்தாலே நானாக வந்து உனக்கு அதை தந்தும் விடுவேன். என் குழந்தையே, அழுதது எதற்காக? கண்ணீர் யாரால் நீ சிந்தியார்? சிந்திய கண்ணீர் ஒருவரால் என்றால் அந்த கண்ணீரை சிந்துகின்ற அளவிற்கு அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்துப்பார். உண்மையாகவே தகுதியோடு தான், தகுதி உள்ளவர்களுக்குத்தான் அந்த கண்ணீரை நீ சிந்தினாய். அவர்களுக்கு நீ கொடுத்திருக்கின்ற இடம் உண்மையில் தகுதியானதுதானா? உன்னுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஏக்கங்களும் இந்த வராகியினால் உணர முடியும். ஆனால் உடனிருந்து கொள்கின்ற இவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் இவர்களுக்காக எல்லாம் தனி இடத்தை உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒதுக்கி கொடுத்து விடாதே. அதை என்றும் உன் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்.
கஷ்ட காலம் முடிய வேண்டும் என்றால் உன் மனதில் இருக்கின்ற இது போன்ற மனிதர்களை பற்றிய எண்ணங்கள் தெளிவாக வேண்டும். யாருக்காக, எதற்காக, ஏன், எப்பொழுது, எப்படி என்கின்ற தெளிவோடு தான் என் குழந்தை ஒரு காரியத்தில் நீ இறங்க வேண்டும். அவன் திட்டமிட்டு செய்து வெற்றியை பெற்று கொண்டிருக்கின்றான். நீயோ அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உடன் வருபவர்கள் நல்லவர்கள் என்று நீ நம்புவாய். அவர்கள் மனசாட்சிக்குத்தான் தெரியும் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று. அதனால் உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருந்தாயானால் இந்த varahi உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களும் அத்தனை பெரிதாக இருக்கும். varahi சர்வசாதாரணமாக எல்லாம் எதையும் விட்டு விடுவது கிடையாது. உனக்கென்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அதை நான் உன் கைகளில் நிச்சயமாக தருவேன். உன் கண்ணீரை காண துடிப்பவர்களுக்கு கண்ணீரை நான் பரிசளிப்பேன். அவர்கள் கண்களில் இருந்து வரும்பொழுதுதானே அதன் வேதனை என்னவென்று தெரியும். அடுத்தவர்கள் கண்ணீரை காணும் பொழுது இவர்களுக்கு வேடிக்கையாகத்தானே இருக்கின்றது. வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களும், இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்த பல கஷ்டங்களும் என்றாவது ஒரு நாள் முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். இந்த நம்பிக்கையோடு தானே வாழ்கின்றோம். இந்த நம்பிக்கை தானே உன்னை வாழ வைக்கின்றது. அதையெல்லாம் புரிந்து கொண்டால் என் குழந்தைக்கு நடக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு உணர்வு பூர்வமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கஷ்ட காலம் என்று சவாலான நேரம் என்று சொல்லிப்பார். அந்த சவாலை வெல்வதற்கான அத்தனை தைரியமும் உனக்குள் கிடைத்துவிடும். அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களும், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சோதனை கொடுக்க நினைப்பவர்களும் என்னாலும் தான் சிறந்தவர்கள் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் எதற்கும் உதவ மாட்டார்கள் என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டியது அந்த சோதனை யார் பெறுகிறார்களின் அவர்களின் கைகளில் தான் இருக்கின்றது. உனக்கு தருகிறார்கள் என்றால் அதை அவர்களுக்கு நீதான் உணர்த்த வேண்டும். நம்மிடத்தில் நெருங்கினால் நாம் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம் என்கின்ற எண்ணத்தை நீதான் அவர்களுக்குள் ஊட்ட வேண்டும். இந்த varahi தர நினைப்பது உன் வாழ்க்கைக்கான சத்திய வாக்கு. அதை நீ எப்படி பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் ஏற்படும். எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்று எண்ணி வேதனைப்படாமல், எல்லா நேரத்திலும் உனக்கு சோதனைகள் வந்து விட்டதே என்று எண்ணி வருந்தாமல், இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை நீ உணர்ந்து கொண்டு வருகின்ற அத்தனையும் என் குழந்தை நீ வெற்றிகரமாக பெற்றுவிட வேண்டும்.
உனக்கு துணை நிற்பது இந்த varahi என்பது உனக்கு நினைவிருக்கட்டும். உன்னை ஒதுக்கி வைத்து எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு இவர்கள் துணிந்து நிற்கலாம். ஆனால் உன்னை ஒதுக்கியதற்காக ஒரு நாள் தெய்வமே அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். யார் நீ ஒதுக்கி வைப்பது என்று தெய்வமே அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடாதே. ஆரம்ப கட்டத்திலிருந்து தெய்வத்தின் பாதத்தில் விழுந்து கிடந்தவனுக்கு இப்பொழுது வருகின்றவனால் கஷ்டம் வருகிறது என்றால், இப்பொழுது வந்து கொண்டிருப்பவனால் சோதனைகள் வருகிறது என்றால், நிச்சயமாக இதையெல்லாம் என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றது, அதை நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போவதற்கு இங்கு ஒன்றும் யார் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இல்லை. யாருக்கு என்ன நடந்தாலும் அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த varahi வருவாள் என்கின்ற எண்ணம் முதலில் எல்லோருக்கும் வந்துவிட்டால் பயம் என்ற ஒன்று தான் ஆகவே வந்துவிடும். உன்னை சூழ்ந்த உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களுக்கு சரியான பாடத்தினை நான் புகட்டி கொடுக்கின்றேன். சரியான சோதனைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். நீ எதற்காகவும் கலங்காமல் இந்த மனிதர்கள் முன்னிலையில் கண்ணீர் சிந்தாமல் உன்னுடைய புன்னகையை மட்டுமே உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கை கொண்டு நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். வெற்றி என்பது யாருக்கு என்று யோசிப்பதற்கு பதிலாக உனக்குத்தான் என்று நம்பு. இத்தனை காலமும் நம்பிக்கையின் பேரில் என் குழந்தை எல்லாவற்றையும் எதிர்த்து துணிந்து வந்து விட்டாய். இந்த varahi இனிமேல் உன்னை வழிநடத்தி விடுவேன். உனக்கு என்ன தேவை என்பதனை நான் செய்து கொடுத்து விடுவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும், எது கிடைக்காது என்பதனை நான் உனக்கு தெளிவாகவே காண்பித்து விடுவேன். ஏனென்றால் கிடைக்காத ஒரு விஷயத்தின் மீது அதிகமாக ஆசைப்படக்கூடாது அல்லவா? வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் யாருக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைத்த நேரத்தில் உனக்கு என்ன கிடைக்கவில்லை என்று சற்று சிந்தித்துப்பார். உனக்கு கிடைக்காமல் போன விஷயங்கள் எல்லாமும் இன்று யாரோ ஒருவர் கைகளில் கிடைத்து அவர்களின் வாழ்க்கை சின்னா பின்னமாய் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். நடக்காத விஷயத்திற்கும் கிடைக்காத விஷயத்திற்கும் ஒரு பொழுதும் தெய்வத்திடம் கோபம் கொள்ளாமல் எல்லாவற்றிற்கும் நன்றி தெரிவித்து பழகிப்பார். நிச்சயமாக உனக்கானது உனக்கு கற்றது எது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கஷ்ட காலங்கள் வாழ்க்கையில் வருகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்குள் மனதில் இருக்கின்ற தைரியங்கள் தான் உன்னை வாழ வைக்கும்.
உன் வேதனைகள் எல்லாம் உன்னை ஒரு நாள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழச் சொல்லி உன்னை தூண்டும். உனக்குள் வருகின்ற உற்சாகமும் உனக்குள் ஏற்படுகின்ற சந்தோஷமும் இனி இந்த varahiயின் ஆசீர்வாதத்தோடு உன் கண்ணீரை துடைக்கும் என்பதனை புரிந்து கொள். கண்ணீர் என்பது பலவீனம். அந்த பலவீனத்தை ஒரு பொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தி விடக்கூடாது. இனி ஏன் என் குழந்தை அப்படி வார்த்தைகள் கேட்பாயானால் நிச்சயமாக பிழைத்து கொள்வாய். varahi சாதாரணமாக எதையும் தரவில்லை. உன்னை காத்து கொண்டிருப்பதற்கும் இது ஒரு காரணம். உன்னிடத்தில் இதை சொல்லி தீர வேண்டும் என்று நான் நினைத்ததும் இதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.